மனசுல இருந்து அந்த பக்திங்கிறது வரணும். இந்த பக்திங்கிறது வெறும் எனக்கு பக்தி இருக்குன்னு அப்படின்னு காட்டுன்னு இருந்தா முடியாது, காட்ட முடியாது. அது மனசுல இருந்து வரணும். வந்தா தானாவே தெரியும் எல்லோருக்கும். ஏதோ பிரதர்சனத்துக்காக ஏதோ பண்றேன்னா அது முடியாது. ஏன்னா உலகத்துல வந்து ஒரு மனிதன் மனசுல இன்னொரு பாவனையை வச்சுண்டு வெளியில இன்னொருத்தன்கிட்ட பேசுற போது இன்னொரு மாதிரி பேசினா இன்னொருத்தனால கண்டுபிடிக்க முடியாது. மனசுல ஒண்ணு வச்சுண்டு வெளியில இன்னொரு மாதிரி பேசுறான் அப்படின்னு அப்புறம் கண்டுபிடிக்க முடியும் இன்னொருத்தனுக்கு, உடனே கண்டுபிடிக்க முடியாது. ஆனா பகவான் முன்னாடி அதெல்லாம் நடக்காது. இந்த மனசுல ஒண்ணு வெளியில ஒண்ணு வச்சுட்டு பண்ணினோம்னா அது உடனே பகவானுக்கு தெரிஞ்சுடும். ஏன்னா பகவான் இல்லாத இடமே இல்லை. பகவான் வந்து அந்தர்யாமியா எல்லா இடத்துலையும் இருக்கான். நம்ம எங்க யோசனம் பண்ணிட்டு இருக்கோமோ அங்கேயே உட்கார்ந்து இருக்கான் பகவான். அந்த இடத்துல உட்காந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கான். அது சில பேர் வந்து என்ன பண்ணுவார், பக்கத்துல ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டு யாருமே பார்க்கல, இங்க யாருமே இல்லையே, அதனால என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். யாரும் இல்லைன்னாலும் யார் இருக்கணுமோ அவர் இருக்கார். அந்த பகவான் எல்லா இடத்துலையும் இருக்கானே. நீ என்ன பண்ணிட்டு இருக்க எல்லாத்தையும் பகவான் பார்த்துட்டு இருக்கான். அதனால்தான் வேதத்துல என்ன சொல்லிருக்கு, சஹஸ்ரசீருஷா புருஷா சஹஸ்ராட்சா. சஹஸ்ராட்சான்னா என்ன அர்த்தம்? சஹஸ்ரம்னா ஆயிரம்னு சம்ஸ்கிருதத்துல அர்த்தம். ஆனா இங்க சஹஸ்ரம்னா வெறும் 1000 அப்படின்னு அர்த்தம் இல்லை. ஆயிரம் கணக்கான, கணக்கே இல்லாத ஒரு கண்ணு, கணக்கே இல்லாத கண்ணுகளால் பகவான் இந்த உலகத்தை பார்த்துட்டு இருக்கா. யார் என்ன யோசனை பண்றார், என்ன பேசுறான், என்ன பண்றான், எல்லாத்தையும் பகவான் பார்த்துட்டு இருக்கான். அதனால இந்த மனசுலேருந்து அந்த பக்திங்கிறது வரணும். அப்போதான் பகவானுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். அதனால் இப்பேற்பட்ட ஒரு பக்தி மனிதனுக்கு இருக்கணும்.